வாசலிலே பூசணிப்பூ வச்சு புட்டா வச்சு புட்டா.
முதல் மரியாதை சிவாஜி மீன் சாப்பிடுற மாதிரி.
இன்றைக்கு நான் எண்ணெய் கத்தரிக்காய் தான் வைக்க போகிறேன்.
அப்படி பாருங்க.
சொல்லுவார், என்னை விட ஆர்யா நல்லா இருக்கணுமெண்டு இந்த உலகத்தில் யார் நிற்க போயினும். அது நான் தான் ஃபர்ஸ்ட்டாக நினைப்பேன், இந்த பிள்ளை நல்லா இருக்கணுமெண்டு.
உண்மைதானே?
அப்போ நான் தான் எல்லாமே ஆர்யாவுக்கு செய்வேன்னு சொல்லுவார். எனக்கு இன்னத்துக்கு இந்த கொண்டு எப்படி போடுறேன் டிஸ்கோ அப்படி போடுறேன்டாலுமா டிஸ்கோ கொண்ட போடுறேன். எனக்கு அது நான் கேட்டேன், அப்போ டிஸ்கோ கொண்டு என்னமான்னு கேட்டேன்.
அது என்ன டிஸ்கோ கொண்ட நதியா?
சாப்பாட்டுக்கு பூசணியில் வர பீட்ரூட் பால் கறி, எண்ணெய் கத்தரிக்காய் கறி இது. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொன்னேனே, நான் பூசணிக்காய் இலையில் உங்களுக்கு பூசணி மர இலையில் உங்களுக்கு நான் ஒரு வரை செய்து காட்டுறேன்ண்டு. இன்றைக்கு நான் அதான் செய்ய போகிறேன். பூசணி இலை வறுக்க போகிறேன்.
ஆஹா,
அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு செய்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சாப்பிடலாமா இல்லாட்டி சாப்பிட வேண்டாமான்ட்டு.
இல்ல இல்ல, நானும் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சமைச்சிருக்கேன் தெரியுமா?
நிறைய பேர் சமைக்கணும். முதல் நாங்கள் ஒடிசா யூடியூப் ஒன்றில் தான் பார்த்துனாங்க.
ம்
அவள் வந்து பூசணியில் அந்த பூவெல்லாம் பிடுங்கி வறுப்பா.
ம் ம்
அதை பார்த்து தான் இது சாப்பிட்றதா என்ன எங்களுக்கு தெரியாது. எங்கட வீட்டை வீடை விட்டை சாப்பிட்ட இல்லை, எங்கட வீட்டையும் சாப்பிட்டது இல்லை.
ம்
அப்படி சரி ஓகே செய்ய வேணுமென்று பிறகு பார்த்தா கொஞ்சம் நிறைய தமிழாக்களும் செய்யணும். ஸ்ரீலங்காவில் எல்லாம் நிறைய தமிழாக்கள் வறுக்கணும் இப்படி.
ம்.
அப்போ சரி ஓகே நாங்கள் இன்றைக்கு வறுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது பூசணியில் வரேன்னு நான் உங்களுக்கு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு காட்டுறேன்.
அதை விட ஒவ்வொரு வருஷமும் பூசணி போடுறாங்களா, அது வந்து காய்க்கிறதே இல்லை.
பூசணி போடுறது காய்க்காது. அப்போ அதை அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறது.
ம்
இந்த முறை அவர் காய்க்காட்டியும் அவர்கிட்ட இலையே விடுற இல்லையேட்டுட்டு, நீங்கள் காய்க்காட்டிக்கு என்ன பிரச்சனை?
ம். வெட்டி
ஒரு பிரச்சனையும் இல்லை, இலையே நாங்கள் விட மாட்டோம், சாப்பிட போகிறோம்.
நாங்க சாப்பிடுவோம்.
அடுத்த வருஷம் இந்த ரோசத்திலேயே காய்ச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
அதுதான். ம்.
குருத்தியில தான் எல்லாரும் சமைக்கணும். என்னென்னா முத்தின இலையில சமைக்கிற இல்லை, குருத்தியில தான் பிடுங்கி பிடுங்கி வறுக்கணும். ஸோ நான் குருத்தியில பிடுங்க போகிறோம். எல்லாம் எடுத்தாச்சு. குருத்திலேயே பிடுங்கி இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன என்ன வளமையா பெரிய ஒரு கொண்டை ஒன்று போடுவீங்க, இன்றைக்கு இழுத்து பின்னி பழைய ஹேர் ஸ்டைலுக்கு வந்துட்டீங்க.
அது
மனுஷன் இப்படித்தான் முந்தி சுத்தி கொண்டு தெரியும் தெரியுமா? கல்யாணம் கட்டின புதுசுல இப்படி பின்னி கட்டி நீளமா விட்டு கொண்டு தெரியும். வேற பழைய இதுக்கு வந்துட்டீங்க.
ஐயோ பழையதுக்கு வரையில தலை நிறைய எண்ணெய் வச்சிருக்கிறேன், அதெல்லாம் வலிஞ்சு ஓடுது எண்ணெய். அப்போ சரி ஓகேன்னு போடுறேன். அதை விட எங்களோட அம்மா என் வீடியோவை பார்த்துட்டு, என்ன இது ரெண்டு கொம்பு முன்னுக்கு, இது என்ன ஒரு கொண்டை, இது நல்லாவே இல்லை. ஒவ்வொரு வீடியோ பார்த்தாலும் அங்கங்கே தான் பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன் இல்லை. பார்த்தா இன்னத்துக்கு இந்த கொண்டை எப்படி போடுறேன், டிஸ்கோ அப்படி போடுறேன்டாலுமா டிஸ்கோ கொண்டை போடுறேன். எனக்கு அது நான் கேட்டேன், அப்போ டிஸ்கோ கொண்டேட்டா என்னம்மான்னு கேட்டேன்.
அது என்ன டிஸ்கோ கொண்டை? நதியா கொண்டையா?
அதுதான் எனக்கு தெரியல டிஸ்கோ கொண்டை மாதிரி போட்டால் வடிவா இருக்கு.
அந்த நதியா கொண்டேன்னு சொல்லுவாங்க.
இது என்ன உச்சியில ஒரு கொண்டை, ரெண்டு கொம்பு, இது என்ன மூஞ்சியே நல்லா இல்லைன்னு.
ஆத்தி,
அதை அவட்டே கேட்டேன், அது என்ன டிஸ்கோ கொண்டு என்னன்னு சொல்லுங்க என்னன்னு. அது ஏதோ எல்லாம் சொன்னா அப்படி போறேன் இப்படி போறேன், எனக்கு விளக்கல. அது என்ன டிஸ்கோ கொண்டேன்னு ப்ளீஸ் யாருக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணு.
நானும் கேள்விப்பட்டதில்லை.
டிஸ்கோ கொண்டேன்னா என்னட்டு
நான் இந்த நதியா கொண்ட கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த டிஸ்கோ கொண்ட கேள்விப்பட்டது இல்லை.
கேள்விப்பட்டு.
அது என்னன்னு இருக்கா
இது என்ன ஹேர் ஸ்டைல் என்ன சொல்றது, என்ன இப்படித்தான் இழுத்து கொண்டு திரியிறது.
பழைய. ஓ
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே வந்தா பிறகும் நான் முதல் வேலை செய்யும் போதெல்லாம் இப்படித்தான் வேலையை கூட இப்படித்தான் இழுத்துட்டு போவேன்.
ம்
ஏன்னா எனக்கு அந்த முடியல் வந்து அங்கங்கே அப்படி விரிச்சு விட்டுட்டு போனாலாம் அப்படி நான் கொஞ்சம் சுருள் மாறி அப்படி இப்படி பின்னிட்டு இப்படி கீழே ஒரு மூளை போட்டு போனால் எனக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்கும். சரின்னு நிறைய தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சபடியா இப்போ இன்னைக்கு இந்த பழைய ஹேர் ஸ்டைலுக்கே நான் போயிட்டேன்.
காய் பார்த்து நான் இதுக்குள்ள வெளில நெஞ்சு ஒவ்வொரு காய் மாதிரி இருக்கு. ஆனா அது பார்க்கவே அவருக்கு நீங்க வெட்ட போறீங்கன்னா அவருக்கு தெரிஞ்சிட்டு ஆனா வடிவா இருக்கு பாத்தீங்களா?
பரவாயில்ல, இந்த முறை ஏதோ ரோசம் வந்துட்டு அவருக்கு. ப்ளீஸ் என்ன வெட்டாதீங்கோ, நான் காய்க்கிறேன்னு சொல்லிடுறேன்ப்பா.
ம் ம் நிறைய பூத்து இருக்கிறது.
நான் பேசாம நாங்க விட்ட பூவை விட்டுருவோமோன்னு பாக்குறேன் நான்.
இல்ல இவர் இப்படிதான் ஏமாத்துவார், அவரை நம்பாதீங்க. நிறைய எல்லாம் பூ பூவா வச்சிருக்கிறார்.
என்ன பூவும் சேர்த்து தான் இருக்கேன்னு
இங்க இதுல ஒரு பூ, இங்க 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 பூ. இங்க. இவர் இப்படிதான் பூத்து பூத்து ஏமாத்துவார், ஆனா காய்க்க மாட்டார். இவரை நீங்க நம்பினாலும் நான் நம்ப.
ஒரு காய் இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வெறும் போல இருக்கு இந்த முறை.
ம்.
குருத்து தான் சமைக்கணும். நாங்க அந்த குருத்திலேயாவே பார்த்து பார்த்து பிடுங்குவோம்.
நான் குருத்தை தான் அப்படியே குருத்தோடு தான் நான் வெட்ட சொன்னோம். எல்லாரும் ஜெஸ்ட் இந்த குருத்து குருத்தா வெட்டி போடணும்.
அந்த பூ பூத்துண்டா அருமந்த மட்டும் பார்க்கிறேன்.
அதுல இவ்வளவு பூ பூத்துருக்கு பட்டுங்க, அது காய் பெறுவார்.
ம், அப்படியே குருத்தோடையவா.
ஓ
இங்க பாருங்க, ஒரு ஆள் இருக்கிற காய் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கணக்க பிடுங்க இல்லை, நான் கொஞ்சம் தான் பிடுங்கிருக்கணும். என்னென்னா முதல்ல நல்லா இருக்கான்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அடுத்த டைம் வைக்கும்போது வேணுமெண்டா கணக்க பிடுங்கி சமைப்ப மாட்டேன். ஏன்னா வீண் தானே இல்லாட்டிக்கு, நல்லா இல்லாட்டிக்கு. அப்போ இன்றைக்கு தான் நானே சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அப்போ நான் கொஞ்சமாக தான் வறுக்க போகிறேன். இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மனுஷனுக்கு இப்போ சாப்பாட்டில் வந்து பச்சையாக நாங்கள் ஏதாச்சும் என்ன சமைச்சு கொடுத்தாலுமே அவருக்கு அது ஒரு ஹெல்தி ஃபீல் மாதிரி. பச்சை கலரில் கோப்பிக்கு இருந்தால் மனுஷன் ஹாப்பி ஆகிடுவார், ஏதோ ஹெல்த்தியாக நான் சமைச்சிருக்கிறேன். சரியான விருப்பம். இந்த கீரையெல்லாம் இருக்கட்டும், என்னென்ன சாக்லேட் இனிப்பு பிடிக்காது ஆரியாவுக்கு.
பிடிக்காது, இனிப்பு பிடிக்காது, பச்சையா கலர் சாப்பிடுவேன்.
ஆரியா கேரட் சாப்பிடும் பச்சையா, அவிக்கிறதை விட பச்சை.
நானும் சாப்பிடுவேன், நானும் மாதிரியா ஒரே மாதிரி நானும் மாதிரி கலர்.
இந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குத்தானே, அதெல்லாம் ஆரியா பச்சையா சாப்பிடும். இப்போ சும்மா நான் தோலை சீவிட்டு கழுவிட்டு கொடுத்தா கூட சாப்பிடும்.
ம் ம்.
நான் அதெல்லாம் எனக்கு ஹாப்பியா இருக்கும். அப்பாடா கடவுள், இவர்கிட்ட கூட இவர் தான் சாப்பாடு தீத்தினவர் ஆரியாக்கு. ஏன் அவர் தீத்தினவர்ண்டா உண்மையா சொல்லித்தானே எனக்கு தீத்தினவர். தன் பிள்ளை வந்து சாப்பாடு வந்து தென்னை மாதிரி தான் இருக்க வேணும், கண்டது சாப்பிடக்கூடாது, தென்னை மாதிரி தான் இருக்கணும் நான் கோயிலுக்கு.
சொன்ன மாதிரியே நானே இப்பதான் யோசிக்கிறேன். சொன்ன மாதிரியே வந்துட்டேன்.
ஜெஸ்ஸி அப்படி இல்லை. ஜெஸ்ஸி என்னெல்லாம் ஹெல்த்தி இல்லையோ அதெல்லாம் சாப்பிடும்.
நான் சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவேன். எனக்கு என்ன சொல்றது, இனிப்பு சரியான விருப்பம். எனக்கு இனிப்பு சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம் மாதிரி. இனிப்பு விருப்பம். இவருக்கு இனிப்பு விருப்பம் இல்லை, அதை மாதிரியே ஆர்யாக்குமே விருப்பம் இல்லை. ஆர்யாக்கு எல்லாமே இவர் தான் செய்தது. சாப்பாடு தீத்துறதா இருக்கட்டும், என்னென்ன கேட்டா சொல்லுவார், என்னை விட ஆர்யா நல்லா இருக்கணுமெண்டு இந்த உலகத்துல யார் நிக்க போயினும். அது நான் தான் ஃபர்ஸ்டா நினைப்பேன், இந்த பிள்ளை நல்லா இருக்கணுமெண்டு. அப்ப நான் தான் எல்லாமே ஆர்யாக்கு செய்வேன்னு சொல்லுவார். எனக்கும் சரி ஓகே மனுஷன் நல்லா
அதனால எனக்கு அதாவது சாப்பாடு எல்லாம் அப்படியே என்ன மாதிரி தானே, ஜெஸ்ஸி மாதிரி இல்லை. அதனால எனக்கு சந்தோஷம். அதை விட யாராவது வீட்டை வந்தா சாக்லேட் பெட்டி என்னெல்லாம் கொண்டு எல்லாம் கொண்டு வரணும்.
என்ன மாதிரி
கொண்டு வந்தா ஜெஸ்ஸி மட்டும்தான் அதை சாப்பிட முடியும். வச்சு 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 நானும் மாதிரியா தொடவே மாட்டோம். சரியா?
ரெண்டு பேரும் தொடரதே இல்லை. நார்மலா வந்து கீரை வகை மரக்கறியா இருக்கட்டும் கழுவி போட்டு தான் வெட்டுறேன் நான். எந்த அதுல இருக்கிற சத்துக்கள் போயிருமென்று சொல்லுறவே. ஆனா வந்து பூசணியில பாத்தீங்கன்னு சொன்னா நான் பார்த்த எல்லா வீடியோஸ்லயும் அவ என்ன செய்யணும்னு சொன்னா சின்ன சின்ன அரிஞ்சு போட்டு தான் கழுவினும். அது ஏன் அப்படி செய்யணுமென்று எனக்கு தெரியல. அதால நான் அப்படியே தான் செய்ய போறேன். ஏன்னா எதுக்கு மாதிரி எது செய்யுது, ஏன்னா எனக்கு அது பூசணியிலேயே பற்றி ஒன்றும் தெரியாதானே. அதால நான் சின்ன சின்ன அரிஞ்சு போட்டு தான் நான் வந்து கழுவி எடுக்க போறேன். உங்களுக்கு எந்த கீரை வகையை பிடிக்கும்?
கீரை என்றாலே பிடிக்கும்.
கூட எது பிடிக்கும்? எனக்கு தெரிஞ்ச முருங்கை இலை என்று நினைக்கிறேன்.
முருங்கை இலை, முருங்கை இலை.
ஆனா சரியான இலையில சரியான கஷ்டம் அதை உருவி எடுக்கிறது, தண்டு இல்லாமலுக்கு.
இல்லை, ஆனா எப்ப
ஆனா நல்ல
ஆனா அன்னைக்கு கொண்டு பார்த்து நான் ஜெஸ்ஸி ரீல்ஸ்ல முருக்கமில எடுக்கிறது ஈஸின்னு சொல்லி போட்டு இந்த கரெக்ட் சீவுறது இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள வச்சு இழுத்து விடணும், இழுத்து.
அதுக்குள்ள இரண்டி போட்டு அது ரீல்ஸ்ல எல்லாம் வடிவாத்தான் பாரு. நாங்க இழுத்தா இன்னொரு பக்கம் போகும், தண்டு ஒரு பக்கம்.
இடையிலேயே பிஞ்சிரும் மண்ணுக்கு
அதுதான். சிலதெல்லாம் பாருங்க ரீல்ஸ்ல நல்ல வடிவா போடணும், அதையே நாம செய்து பார்த்தா சரியா நல்லா வராது.
ஆனா எனக்கு முருக்கம் இல்லை. ஆனா எப்ப சவுண்ட் கடைக்கு போனாலும் வேண்டிட்டு வர முருக்கம் இல்லை. நல்லா இருக்கு முருக்கம் இல்லை, நல்லா இருக்கு முருக்கம் இல்லை சொன்னாங்க. இந்த முறை ஸ்ரீலங்காவுக்கு போனா முருக்கம் எல்லாம் சாப்பிடும். ஒரு நாளும் முருக்கம் இல்லை சாப்பிடும். ஆனா இங்க ரெண்டு பேருக்கும் மரக்கறி பிடிக்கும் கூட, நான் மச்சத்தை விட.
எனக்கு மரக்கறி உண்மையாவே நல்லா இருக்கும். நாலஞ்சு கறி, நாலஞ்சு கறி ஏன்னா மூணு நாலு கறி வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னா மரக்கறியை மாதிரி ஒரு சாப்பாடு இல்லை உண்மையாலுமே. இன்றைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா எண்ணெய் கத்தரிக்காய் கறி, மெட்டது வந்து பீட்ரூட் பால் கறி, மெட்டது வந்து இந்த பூசணிக்காய் வர
இது சரி.
இதுதான் செய்ய அன்றைக்கு.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
மனுஷனுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் கறி
ரெடி சாப்பிடுறதுக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் நாங்க எப்படி சாப்பிட சொல்லுங்க அப்ப அந்த என்ன முதல் மரியாதையில சிவாஜி மீன் சாப்பிடுவாரு. அந்த மீன் சாப்பிடு அதே மாதிரி தான் முள்ள என்ன இருக்கும், எண்ணெய் கத்திரிக்காய் காம்பை பிடிச்சி கொண்டு இப்படி கொண்டு எடுத்து சாப்பிடுவோம். மீன் சாப்பிடுற ஃபீல்லையே. அதான் மீன் கூட அவ்வளவு டேஸ்டா இருக்காது, செம்மையா இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய்.
எண்ணெய் கத்திரிக்காய் கறி நல்லா தான் இருக்கும். அதுவும் வெள்ளை புட்டும் இவருக்கு
வெள்ளை புட்டு செம. அன்னைக்கு வெள்ளை புட்டு மிஸ்ஸிங்.
வந்து சோறு தான்.
சோறு தான்.
இவருக்கு சரியான விருப்பம்.
நல்லா உண்மைதான். வெள்ளை புட்டுக்கும் அப்படியே சும்மா புள்ள இப்படி பிணைஞ்சிட்டு சாப்பிட வேற லெவல்.
வேற லெவல்.
அதுவும் மனசு வைக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் இன்னும் செம்மையா இருக்கும்.
நான் இவ்வளவும் வெட்டி எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது இப்படித்தான் கறி வைக்க வெளிக்கிட்டோன்னு வதங்கினோன்னு இப்படித்தான் சட்டிக்குள்ள வரப்போகுது. என்னட்டா எல்லாம் சுருங்கிடும் வர இது ஏதோ சட்டிக்குள்ள நான் நினைக்கிறேன் ஒரு இவ்வளவுதான் வரப்போகுது போல இருக்குது.
நல்லா இருக்கு. நல்லா இருந்தா எனக்கு மட்டும்.
கொஞ்சம் தான் பிடிங்கினேன்.
ஆனா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
இப்படியே இதை நல்ல வடிவாக தண்ணி வடியட்டுக்கும் நாங்கள் இப்படியே இந்த இதுக்குள்ளே இப்படி வச்சு வடிய விடுவோம். தண்ணி நல்லா வடிஞ்சு வரட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் தாளிச்சு எல்லாத்தையும் எடுப்போம். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. நாங்கள் வளமையாக வர செய்கிற மாதிரி தான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை. இப்போ நான் யோசிக்கிறேன் வெங்காயம் கூட வெட்டிட்டேன் போல கிடக்குது. என்னடா கொஞ்சமாக வர அடிச்சட்டிக்குள்ள வேறு வெங்காயம் மட்டும்தான் சட்டி கிடக்குதோ தெரியல. என்னடா வரையெல்லாம் சுருங்கிடும். ஒரு சின்ன துண்டு வெங்காயமே காணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய்ப்பு கொஞ்சம் வேணும். ஏன் நான் இவ்வளவு திருவி இருக்கிறேன்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நான் இவ்வளோ தேங்காய்ப்பு திருவி இருக்கிறேன்டா, நல்ல தேங்காய் போட்டிருந்தவை கடையில். அப்போ நான் வாங்கி கொண்டு வந்தேன். 2-3 தேங்காய் எக்ஸ்ட்ராவாக வாங்கி கொண்டு வந்தேன். வந்து இப்போ திருவி வச்சுக்கணும். இப்போ இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சின்ன சின்ன பேக்கில் போட்டு, ஃப்ரோசன் பேக்கில் போட்டு நான் வந்து வைக்க போகிறேன் ஃப்ரீசருக்குள்ளே. எங்களுக்கு வர வறுக்கும் போதோ இல்லாட்டி புட்டா விற்கும் போதோ எடுத்து யூஸ் பண்ணலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெளியில் தேங்காய் வந்து வாங்கி வச்சோம்னு சொன்னால் பழுதாயிரும். திருவித்தான் வைக்க வேணும். இப்போ ஒரு 2-3 நாளைக்கு பிறகு போனாலே தேங்காய் பழுதாயிடுற மாதிரி வந்துடும், ஒரு மாதிரி மணந்து. அதால் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதை நல்ல சின்ன சின்ன பேக்கில் போட்டு வச்சோம்னு சொன்னால் எங்களை தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். கணக்கு எண்ணெய் தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் தானே வறுக்க போகிறோம். கொஞ்சமாக கடுகு போடுவோம். கடுகு வெடித்தோடனே சீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போடுவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டது. இப்போ வந்து நாங்கள் பூசணியை போடுவோம். பூசணி இலையை தண்ணி வடிய விட்டு நல்ல வடிவாக எடுத்து வச்சிருக்கிறேன், அதை போடுவோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். பாருங்க எப்படி சுருங்கிட்டு இல்ல. ஓ, நிறைய தண்ணி இருக்கு இந்த இலையில. நான் அவ்வளவு வடிச்சுமே இந்த இலையில இவ்வளவு தண்ணி வருதுன்னு பாருங்க. நல்ல வடிவான தண்ணி எல்லாம் பத்தி வந்த பிறகு நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறோம், போடுவோம். இங்கே பாருங்க வர எப்படி வந்திருக்கண்டு. அந்த தண்ணி தன்மையே இல்லை. இப்போ எங்களோட முருங்கையில் வர எப்படி வறுத்தா வருமோ அது மாதிரியே வந்துட்டுது. அந்த தண்ணித்தன்மை கொஞ்சமும் இல்லை. இப்போ நாங்கள் நிப்பாட்டி விடுவோம் அடுப்பை. பூசணி வர வந்து ரெடி ஆயிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வரையண்டு. நான் பீட்ரூட் பால் கறி வைக்க போகிறேன். நான் எப்பயுமே பீட்ரூட் பால் கறிக்கு வந்து பாதியோ காவாசியோ ஒரு சின்ன துண்டாச்சு நான் உருளைக்கிழங்கு போட்டுடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் பால் கறி பார்க்குறீங்களா, அந்த அவிஞ்சு வரும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமலுக்கு தனித்தனியாக தான் இருக்கும். எனக்கு அது ஏதோ பிடிக்கிறே இல்லை. இப்போ நீங்கள் பாதியோ ஒரு சின்ன துண்டு உருளைக்கிழங்கு போட்டீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக குழஞ்சு நல்ல வடிவாக அந்த பிரண்டு வருமென்று சொல்லுவினோம், நல்ல வடிவாக வரும் பால் கறி. அதோட வந்து நான் இதுக்குள்ள என்ன செய்வேன்னா தண்ணியும் விட்டு கொஞ்சமாக எண்ணெயும் விடுறேன் நான் எப்பயுமே பீட்ரூட் பால் கறிக்கு. அந்த தண்ணியில் அவிஞ்சு எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரும், நல்லா இருக்கும். அப்படி நீங்கள் வச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் ஏன் ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன்டா, இது நான் ஆரியாவுக்கும் கொடுக்க போகிறேன். அதால தான் நான் ஒரு துண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். பாருங்க, இந்த கத்தரிக்காயில் தான் நான் இன்றைக்கு குழம்பு பண்ண போகிறேன். இன்றைக்கு நான் எண்ணெய் கத்தரிக்காய் தான் வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த கத்தரிக்காயில் தான் அப்படியே முழுசாக போட்டு வைக்க போகிறேன். இவருக்கு சரியான விருப்பம் எண்ணெய் கத்தரிக்காய் கறி.
பீட்ரூட் கறி ரெடி ஆயிட்டு எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கு நீங்கள் தாளிச்சும் போடலாம். தாளிச்சு போட்டால் இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். நான் சில வேளையில் தாளித்து போடுறேன், நான் சில வேளையில் சும்மா வச்சு இறக்கிடுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை பொறுத்தது. நல்ல மூடில் இருந்தால் தாளித்து போடுவேன். ஏதாச்சும் பஞ்சியாக இருந்ததுன்னு சொன்னால் சும்மா இறக்கி விட்டுருவேன். ஆனால் தாளித்து போட்டால் இன்னுமே நல்லா இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் கறி எப்படி ரெடி ஆகிட்டேன்னு இவருக்கு சரியான விருப்பம். வெள்ளை வெள்ளை புட்டும் எண்ணெய் கத்திரிக்காய் கறியுமண்டா அவ்வளவுமே காணும். வேறு ஒன்றுமே நான் அது கூட செய்ய தேவையில்லை. ஒரு கறி வச்சுனாலே காணும். இப்போ வேறு வேறு எதுவும் வச்சுனா பொரியல் பண்ண வேணும், இல்லாட்டி வேறு ஏதோ ஒன்று செய்ய வேணும். இதெண்டா தனியாகவே போட்டு சாப்பிட்ருவேன். என்ன இதோட எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஏன்னா இந்த கறிக்கு வந்து சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்காது, தனியாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். வெள்ளை புட்டுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் கறின்ட்டு. சாப்பாட்டுக்கு பூசணியில் வர பீட்ரூட் பால் கறி, எண்ணெய் கத்திரிக்காய் கறி, இது மூன்றும் தான் இன்றைக்கு எங்களோட வீட்டை இன்றைக்கு சாப்பாடு. புத்தகம் வந்து நாங்கள் ஆரியாவுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு தான் வந்தது. இது நல்லா இருக்குது. எப்படி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயே சவுண்ட் எல்லாமே இருக்குது. நீங்கள் பிள்ளைகள் வந்து அவையிலேயே படிச்சு கொள்ளலாம். இதில் அவியல் வந்து ஒவ்வொன்றையும் அமர்த்த அமர்த்த என்னன்னு அவையிலே சொல்லுவினம்.
ஹரியாவுக்கு பிடிச்சிருக்கு இந்த புத்தகம்.
நல்லா இருக்குது. ஐயா என்ன சொல்றது, எல்லாம் கொஞ்சம் சொல்லுவா. வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவ கொஞ்சம் தெரியும். ஆனா இது வந்து நிறைய இருக்குது. இதுல வந்து அனிமல்ஸ் நிறைய வெஜிடபிள்ஸ் அந்த நிறைய நிறைய வித்தியாசம் வித்தியாசமான அந்த இதுகள் எல்லாம் இருக்குது. ஆரியா ஆர்டர் பண்ணினேன் நாங்க, இன்றைக்கு வந்திருக்குது. இது பேட்டரி போட்டா சரி, இங்க பின்னுக்கு வந்து போட்டா சரி.
பட்டி இருக்கு.
ஆரியாக்கு சின்ன ஆக்களுக்கு இப்ப எப்படி எல்லாம் வருதுன்னு பாருங்க. புத்தகத்திலேயே பாட்டெல்லாம் பாடுது, புத்தகமே பாட்டு பாடுது, புத்தகமே எப்படி படிக்கிறேன்னு சொல்லி கொடுக்குது. ஈஸியாக படிக்கிறது. நாங்க நீ எப்படி இருக்கு எங்கட எல்லாம் முடிஞ்சது, சமைச்சு முடிஞ்சது, எங்கட வர எப்படி இருக்குன்னு இப்ப மனுஷன் சாப்பிட்டு காட்டுவார்.
என்னதான் இப்ப பரிசோதனை நடத்தப்பட போகுது, சரியா?
இல்லப்பா, நீங்க தான் இந்த பச்சை பச்சையா எல்லாம் சாப்பாடு அதுல எல்லாம் கேட்குறீங்க.
எனக்கு பிடிக்கும்.
இப்ப மனுஷன் சாப்பாடு
அதோட எனக்கு லைட்டா பசிக்குது வேற, போட்டு அடிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு
சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு மனுஷனுக்கு
மனுஷனுக்கு சமைச்சா பசிக்காது கொஞ்ச நேரத்துக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு. அதுவும் மச்சன் சமைச்சனண்டா எனக்கு பசிக்கவே பசிக்காது. அந்த அலைஞ்சு சமைச்சாலே ஏதோ திகட்டுற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். மட்டன் எல்லாம் அந்த வெட்டி சமைச்சனண்டா கொஞ்ச நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன். லேட்டா அதெல்லாம் நாங்கள் இப்போ இதற்கு சாப்பாடு போட்டு கொடுப்போம். எப்படி இருக்கண்டாப்பா நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க உண்மையா, ஓகேவா? இந்த பூசணியில சமைக்கலாமா சமைக்க கூடாதா, சாப்பிடலாமா சாப்பிட தேவையில்லையா?
சரி, நல்லா கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து நான் சாப்பிடும் போது நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு கொஞ்சம்.
முருக்கமில வர மாதிரி தான் இருக்கு. சரியா முருக்கமில வர மாதிரி தான் இருக்கு.
அப்படியே அதே மாதிரி
இப்ப நான் எனக்கு என்ன பெண்ணு வச்சு இப்ப நான் உண்மையா சாப்பிட்டு பார்த்தாச்சு. சமைக்கும் போது எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
எப்படி இருக்குதுன்றது டப்பனை பார்க்க வேண்டியது.
நல்லா இருக்கு. முருக்கமில வர மாதிரி தான் இருக்கு சரியா.
பீட்ரூட் கறி. இந்த உருளைக்கிழங்கு போட்டபடியாக எப்படி குழஞ்சு வந்திருக்கு கறி என்று பாருங்க. இல்லாட்டிக்கு பீட்ரூட் பால் கறி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலுக்கு தனித்தனியாக தானே இருக்கிறது. எண்ணெய் கத்தரிக்காய் கறி.
இதுதான் மெயின் ஆள்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். பொய்க்கு சொல்ல உண்மையாவே சூப்பரா இருக்கு. அதாமே வீடியோல எல்லாரும் சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு தான் சொல்றது. ஆனாலும் நீ சமைச்சு சாப்பிடுவோம் இல்லை, அதால சொல்லுங்க நல்லா இருக்கு. பூசணியில ஆனா முருக்கமில மாதிரி தான் இருக்கு.
சாப்பிட்டு பார்த்தேன் லைட்டா.
எப்படின்னா லைட்டா கைக்குது. அந்த பெருசா இல்ல, கசப்பு இல்ல, ஒரு மெல்லிய கசப்பு. முருக்கமிலையும் நல்லா தானே கசக்குற இல்ல, ஒரு லைட்டு. ஆனா செம்மையா இருக்கு. நான் தீத்தி விடுவாங்க.
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க. செம்மையா இருக்கு. உண்மையா சூப்பரா இருக்கு. எனக்கு முருக்கமில சரியா பிடிக்கும். ஆனா முருக்கமில விலையும் கூட போயும் கொண்டு தமிழ் கடைக்கு. இது நல்லா இருக்கு. பிசா பூசணியை வறுத்து வந்து சாப்பிடலாம் சி.
அது சரி.
இனி எங்களை விட ஒரு நாளும் பூசணியில தான். அதுவும் பூசணியில பாத்தீங்கன்னா எத்தனை புள்ள இல்ல தானே. செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற லெவல்.
எனக்கு தெரிஞ்சு முருங்கையில வரைய விட கிட்டத்தட்ட பொன்னாங்கானி வர மாதிரி இருக்கு.
பொன்னாங்கானி மாதிரி இருக்கு. ஆனா முருக்கமில விட நல்லா இருக்கு மாதிரி தான் இருக்கு லைட்டா.
பொன்னாங்கானி வர தான், அப்படியே பொன்னாங்கானி வர மாதிரியே இருக்கு.
சூப்பரா இருக்கு சார். ஆனா எந்த ஆயிட்டது எந்த ஆயிட்டது. ஆனா நாம வெற்றி ஆள்தான்.
கத்திரிக்காய்.
என்ன கத்தரிக்காய் கொஞ்சம் பெருசாயிடு. இல்லாட்டி இந்த முதல் மரியாதை சிவாஜி மீன் சாப்பிடுற மாதிரி. சூப்பரா இருக்குது.
யா, நல்லா இருக்கு. அப்ப சமைச்சு பார்க்கலாம். நீங்க சமைச்சு சாப்பிடலாம்.
சமைச்சு பார்க்கலாம், சமைச்சு சாப்பிடலாம்.
சமைச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்குது.
என்ன சொன்னேன்? நான் திரும்ப சொல்றேன், முருக்கங்களை பிடிக்காதவங்களுக்கெல்லாம் இந்த பூசணியில பிடிக்கும்.
நல்லா இருக்குது. வேற லெவல்ல இருக்கு. ஆனா என்னண்டா, கொஞ்சம் நீங்க உடனேயே புடுங்குங்க. கொஞ்சமா புடுங்கினீங்கண்டா கொஞ்சமா அது இருக்கிறதுக்கே அவ்வளவு அப்படி என்ன சுருங்கி வருது. அதால கொஞ்சம் கூட புடுங்கினீங்கன்னா தான் கொஞ்சம் ஒரு அளவாச்சும் வர வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.
அதை விட ஓகே, பாய்.
ஓகே, பாய்.